எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இறைவன் அருள்ல எல்லாரும் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும். தினம் ஒரு திருக்குறள்ல நாம இன்னைக்கு கடவுள் வாழ்த்துல 7வது திருக்குறளை பார்த்துட்டு இருக்கோம். எப்படிலாம் எழுதியிருக்காரு பாருங்க திருவள்ளுவர். தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிதுன்றார். என்னய்யா ஒண்ணுமே புரியலையே. யாரெல்லாம் மனிதனுக்கு நிகராக இல்லாத ஒருவன் யாரு? அவன் தான் இறைவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனை யாரெல்லாம் நினைத்து மனதில் நிறுத்துகிறார்களோ அவர்களை தவிர மற்றவர்கள் இறைவனை வணங்கல, இறைவனை புரிந்துக்கல, இறைவனை இடம் சேரல அப்படின்னா அவர்களுடைய மனக்கவலையை வேற இறைவனை தவிர வேற யாராலையுமே மாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இதை பொறுமையா சொல்லி உங்களுடைய ஆழ் மனதுல பதிய வைங்க. உங்க குழந்தைகளுக்கு இதை தினம் தினம் சொல்லிக் கொடுங்கள். மனக்கவலை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. இந்த இனிய ஒரு அழகிய சந்திப்பில் உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.